திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறும் விசிக கம்யூனிஸ்டுகள் மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி பலிகடா ஆகும் விஜய். தமிழகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அரசியல் வியூகத்தை தொடங்கியுள்ளது. குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சிகள் அனைத்துமே கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி தொடர்ந்து திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை, அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் என தொடர்ந்து திமுகவின் வெற்றிக்கு துணையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே திமுக கூட்டணி கட்சியான COMMUNIST, VCK உட்பட கட்சிகள் திமுகவுக்கு எதிராக சில சலசலப்பை செய்து வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று திமுகவிற்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை தெரிவித்து கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்திய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் தற்பொழுது தன்னிடம் இரண்டு எம்பி, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் தங்களுடைய கட்சியின் கொடியை ஏற்ற முடியவில்லை என்கிற அதிருப்தியையும் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தொகுதிகள் அதிகரித்து தர வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தை கட்சியில் திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. அதே போன்று இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் குடைச்சல் கொடுத்து வருகிறது. மறுபக்கம் காங்கிரசும் குடைச்சல் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜயிடம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மிகப்பெரிய ஆஃபர் இருப்பதால் தற்பொழுது இதற்கு முன்பு இருந்த திமுகவை அனுசரித்து போக வேண்டிய சூழல் கூட்டணி கட்சிகளுக்கு தற்பொழுது இல்லை. கூட்டணியில் இருந்து வெளியேறினால் அந்த பக்கம் விஜய் இருக்கிறார் என மிரட்டி திமுகவை படிய வைக்கலாம் என்று விடுதலை சிறுத்தை கட்சிகளும் இரண்டு கம்யூனிஸ்டுகளும் காய்களை நகர்த்தி வருகிறது. ஆனால் திமுக தரப்பில் கடந்த சட்டசபை தேர்தலில் என்ன சீட்டு கொடுத்தோமோ அதே தொகுதிதான் என்பதில் பிடிவாதமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியும் இரண்டு கம்யூனிஸ்டுகளும் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி நடிகர் விஜயுடன் வரும் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆதவ் அர்ஜுன் மூலம் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து உருவாக்கப்பட்ட மக்கள் நல கூட்டணி போன்று மீண்டும் நடிகர் விஜயை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஒரு மக்கள் நல கூட்டணி போன்று ஒரு கூட்டணியை உருவாக்கும் சூழல் தற்பொழுது உருவாகியுள்ளது. இதில் காங்கிரஸ் மற்றும் வைகோ இருவரும் திமுக கூட்டணியிலேயே தொடர்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தலில் மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றை உருவாக்கி திமுக தோல்விக்கு காரணமாக இருந்தது மட்டுமல்லாமல் விஜயகாந்தின் அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்தது போன்று தற்பொழுது திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் இரண்டு கம்யூனிஸ்டுகள் வெளியேறும் பொழுது திமுகவின் வாக்குகள் பிரிந்து திமுக தோல்விக்கு இது காரணமாக அமையும். அதே நேரத்தில் எப்படி இரண்டாயிரத்து பதினாறில் விஜயகாந்த் அரசியல் வாழ்க்கையை இந்த மக்கள் நல கூட்டணி முடிவுக்கு கொண்டு வந்ததோ அதே போன்ற வேலையைத்தான் விடுதலை சிறுத்தை கட்சி இரண்டு கம்யூனிஸ்டுகளும் விஜய்க்கு செய்ய இருக்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.